ஒண்ணு வச்சிருக்கு எனக்கு.
எல்லாமே ஃப்ரீ தான். ஆமா தம்பிமா, அது ஆப்ரேஷனுக்கு தான் ஃப்ரீம்பாங்க. இந்த செக்கப்புக்கெல்லாம் ஃப்ரீ கிடையாது. நம்ம அது வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலு. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்னா கவர்மெண்டோட சேர்ந்த ஹாஸ்பிட்டலு. இப்ப வந்து ஏதோ ஒரு திட்டத்துல எனக்கு ஒரு கார்டு போட்டு குடுத்தாங்க. அது எல்லாருக்குமே கார்டு போட்டு அதுல பாக்குறாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேனு, பிளட் டெஸ்ட் நிறைய இது எடுத்தாங்க. காசு வாங்கல என்கிட்ட. எனக்கு ஃப்ரீயா தான் பார்த்தாங்க.
அம்மா நீங்க அழகா இருக்கீங்கம்மா.
இந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த பச்சை கார்டு முடிஞ்சு போச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி வேற ஒரு கார்டு போட்டு இந்த டெஸ்ட்டுக்கெல்லாம் 2500 ரூவான்னு எழுதி கொடுத்துட்டாங்க.
அம்மா.
2500 ரூபாய்க்கு நான் எங்க போக?
ஹலோ, கேக்குதா இல்லையா?
ஆ, கேக்குதா இல்லையான்னு கேக்குறதெல்லாம் கேக்குது. ஜெயந்திம்மா என்ன பண்ற, சாப்ட்டியா?
அம்மா நீங்க இன்னைக்கு அழகா இருக்கீங்க.
ஆ.
அழகா இருக்கீங்க.
மலரு ஆ.
அம்மா நான் சொசைட்டிக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆமா, அந்த இது ஒண்ணு எடுத்தாச்சுன்னா அதை பார்த்துட்டோம்னா நம்ம டைரக்டா மயக்க டாக்டரை பார்க்கலாம்
ஏன் ஏன் இந்த வரேன் வரேன் வரேன்.
அப்படின்னு சொன்னாங்க தம்பிமா. எனக்கு அதுதான் மனசு கஷ்டமா இருக்கு.
அம்மா நான் சொசைட்டிக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஹாஸ்பிட்டலு ரொம்ப தூரத்துல இருக்கு இங்க இருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு. பிள்ளைங்களை இழுத்துக்கிட்டு போற போகணும். பிள்ளைகளை பார்க்க ஆள் கிடையாது.
மம்மி.
ஆ.
நான் இது சொசைட்டிக்கு போயிட்டு வந்துடுறேன்.
புரியல.
சொசைட்டிக்கு போயிட்டு வந்துடுறேன்னு.
ஆ ஆ.
பாய்.
பாய். ஜெயந்தி வாங்க வணக்கம் அப்படின்றாங்க. வாங்கம்மா. 1 1 2 3 பாய். ஆல் ஃபேமிலி பாய் அப்படின்றாங்க தம்பிமா. ஜெயந்தி நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஜெயந்திமா ஃப்ரீயா இருக்கியா? அவன் எல்லாரையும் அப்படிதான் கேட்பான். இன்னும் வேற மாதிரி கேட்பான் பாரு அடுத்து.
ஆமா ரோஜா, அவன் வந்து எல்லா லைவ்லயும் இதே மாதிரிதான் கேள்வி கேட்பான். இன்னும் ரெண்டு மூணு கேள்வி இருக்கு. தொடர்ந்து எல்லா லைவ்லயும் இதே கேள்விதான் கேட்பான். அவனுக்கு வெக்க மானம் சூடு சொரணை எல்லாம் கிடையாது. அது என்ன எழுதி அந்த புறம்போக்குக்கு அதுல ஒரு இது கொடுக்கு. அதனாலதான் நம்ம படிக்கிறதே கிடையாது, விட்டாச்சு அதெல்லாம். ஹாய் தம்பிமா.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சவுண்டு போடக்கூடாது. மொழியா நிலாவென இருக்கும் மலர் கொடியா.
உங்களெல்லாம் பார்த்து நானும் ஒரு மாசமா பேசியே லைவ் பண்ணல. நேத்தா கொஞ்ச நேரம் லைவ் போட்டேன் பேசி.
ஜெயந்தி சாப்பிட்டீங்களா? ரோஜா 143. ரோஜாக்கா நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? இதை விட்டா வேற எதுவுமே கேட்க மாட்டீங்களா? நான் எப்ப நான் வந்து பாண்டியம்மாவை நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, எப்ப நான் கேட்டிருக்கேன்னா நமக்கு
நீ அப்பான்னு சொல்லு ஜெயந்திமா. வாய் நிறைய அப்பான்னு சொல்லு. எல்லாம் அப்பான்னு சொல்லணும். நான் மட்டும்தான் சொல்லுவேன் அண்ணா தம்பின்னு.
அண்ணா கிடையாது, தம்பி, செல்ல தம்பி. சொல்லுங்க, என்னத்துக்குள்ள கூப்பிட்டீங்க என்ன?
வாய்ஸே எனக்கு கம்மியா கேக்குது.
இப்ப பாருங்க ஜாஸ்தி கேட்கும்.
இதே பிர்தோஸ் பேசிக்கிட்டு இருக்கும்போது போன் வந்துச்சுல்ல,
கேக்குதா? ம்.
போன் வந்து அதை அட்டன் பண்ணிருச்சுங்கவோ உடனே சவுண்டு போயிருது. அப்பா
<laughs>
இது எவ்வளவு அழகா இருக்குது.